கட்சி தொடங்கும் எல்லோரும் MGR ஆக முடியாது. தோல்வி அடைவார்கள் என்றும் கூற முடியாது, வெற்றி அடைவார்கள் என கூற முடியாது. மக்கள்தான் அதை முடிவு செய்வார்கள். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் பேட்டி. திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் பாத யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. உறையூர் கூரத்திரு அருகே தொடங்கிய பாத யாத்திரை அரசு மருத்துவமனை அருகே உள்ள காந்தி அஸ்தி மண்டபத்தில் நிறைவடைந்தது. இந்த பாத யாத்திரையில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாத யாத்திரைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருநாவுக்கரசர்,
தமிழக வெற்றிக் கழக மாநாடு இப்போ நடைபெற்று இருக்கிறது. அவங்க அந்த கட்சி பொறுப்பாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தஞ்சாவூரில் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் விடுமுறை எடுத்துகிட்டு வாங்க, தொண்டர்கள்லாம் எல்லா வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் விடுமுறை எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, முதல்ல வந்து திரு நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிக்கிற அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதை ஏற்கிறது ஏற்காதது மக்களுடைய அடிப்படை உரிமை. அது எந்த கட்சியை மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஏற்கிறாங்க, அவங்கள எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் கையில் இருக்கிற விஷயம். அது கட்சி பல பேர் ஆரம்பிக்கிற போது லட்சக்கணக்கான தொண்டர்களோடு ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்களோடு கட்சி ஆரம்பித்த வரலாறுகள் ஏராளமாக இருக்குது. இப்போ ஆந்திராவில் சகோதரர் சிரஞ்சீவி திருப்பதியில் கட்சி ஆரம்பிக்கிற போது பல லட்சம் மக்கள் கூடினார்கள். பல்லாயிரக்கணக்கில் பத்திரிகையாளர்களே, அந்த இன்டர்நேஷ்னல் பத்திரிகையாளர்கள், உலகம் முழுவதும் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எடுத்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு இப்போ ஒரு கட்சியை நடத்தலை, அது ஒரு விஷயம். அது மாதிரி கட்சியை ஆரம்பிக்கிற எல்லாரும் MGR கிடையாது. கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் தோற்று போவாங்கன்னு சொல்ல முடியாது. MGR ஜெயிக்கலையா? அதனால் கட்சி ஆரம்பித்தா எல்லாரும் தோற்று போவாங்கன்னு சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் ஜெயிச்சு போவாங்கன்னு சொல்ல முடியாது. அடிப்படையில் மக்கள் தான் எஜமானர்கள். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிக்கிற போதே அவருக்கு ஏன் நம்ம வந்து வாழ்த்த கடமைப்பட்டிருக்கோம். எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. நானும் காங்கிரஸ் சார்பிலையும் வாழ்த்து சொல்கிறோம். கட்சி ஆரம்பிக்கட்டும், மக்களுக்காக பணியாற்ற வருபவர்களுக்கு வாழ்த்துக்கள், மாநாடு வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள். ஓகே, அதை புஸ்ஸி ஆனந்த் சொன்னதை பற்றி எதை கேட்டீங்க? என்ன சொன்னார் அவர்?
அந்த விடுமுறை எடுத்துட்டு எல்லாம் வாங்க, விடுமுறை வேலை.
எல்லாம் விடுமுறை எடுத்து விடுமுறை எடுத்துட்டு வாங்க. அப்புறம் அப்புறம் நம்ம ஒரு கட்சி அவர் பொதுச் செயலாளர் எல்லாரும் வாங்கன்னு தான் சொல்லுவார். வீட்டில் தூங்கன்னு தான் சொல்லுவார். எல்லாரும் வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவார். அவர் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவார். அதில் என்ன இருக்கார்?
Okay okay thank you
அவர் என்ன அரசாணையா அரசாணையாக போடுறாரு? வேண்டுகோள் தானே விடுறாரு. அதனால வேலை பார்க்குறவங்களாம் லீவ் போட்டு கட்டாயம் போகணும்னு அவசியம் இல்லை. அவர் கூப்பிட்றாருன்னு போகிறத பற்றியும் பிரச்சனையும் இல்லை. அது அதனால் அது கூப்பிட்றதே தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல.
okay thank you sir.